இபிஎஸ் 95அகில இந்திய ஓய்வூதியர் நலசங்கம் சார்பில் 9.12.2025 அன்று காலை 10 மணி அளவில் டெல்லி சுர்ஜித் மஹாலில் கருத்தரங்கம் நடைபெற்றது. மேலும் இந்த கருத்தரங்கத்தில் அகில இந்திய ஓய்வூதிய நலசங்கத்தின் தலைவரும், இந்திய ஓய்வூதியர் நலசங்க கூட்டமைப்பின் கன்வீனருமான கே. கனகராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் அகில இந்திய தலைவர்களான அதுல் திகே, பிரகாஷ் ஹண்டே, பீமாராவ் டோங்கரே, ஜனார்த்தன ரெட்டி ஆகியோர்கள் பங்கேற்று உரையாற்றினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக சிபிடி உறுப்பினர் கருமலையான் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் தமிழ்நாடு கூட்டு நடவடிக்கை குழுவின் தலைவர்களான ஆர். கிருஷ்ணமூர்த்தி, ஏ.கே. சந்தானகிருஷ்ணன், புதுவை குணசேகரன், எஸ். பரமசிவம் மற்றும் பல்வேறு மாநிலங்களின் தலைவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். நமது சங்கத்தின் இணை பொதுச் செயலாளர் எஸ். பரமசிவம் நன்றி உரையாற்றினார். மேலும் 10.12.2025 காலை 10 மணி அளவில் டெல்லி ஜந்தர் மந்தரில் இபிஎஃப் ஓய்வூதியரின் கோரிக்கைகளை வலியுறுத்தி திரு. பீமாராவ் டோங்கரே தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நமது சங்கத்தின் தலைவர் கே. கனகராஜ், அதுல் திகே, பிரகாஷ் ஹண்டே, ஜனார்த்தன ரெட்டி மற்றும் அனைத்து மாநிலங்களின் தலைவர்களும் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் சிபிஎம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு. சச்சிதானந்தன் எம்பி, கள்ளக்குறிச்சி திமுக பாராளுமன்ற உறுப்பினர் திரு. மலையரசன் எம்பி அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் முன்னாள் இபிஎஃப் ட்ரஸ்ட் உறுப்பினருமான திருமதி டாக்டர் பி.வி. இமயா கக்கன் அவர்களும், ஏஐடியூசி சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் அமர்ஜித் கவுர் மற்றும் ஏஐசிசிடியுவின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பின் தலைவர்கள் பங்கேற்று தங்களின் ஆதரவை தெரிவித்து உரையாற்றினார்கள். மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, ஏ.கே. சந்தானகிருஷ்ணன், புதுவை து. குணசேகரன், எஸ். பரமசிவம் ஆகியோர் இதில் கலந்து கொண்டு பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்வுகளில் பங்கேற்ற அனைத்து மாநில பொறுப்பாளர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கோரிக்கைகள் வென்றெடுக்க போராடுவோம், வெற்றி பெறுவோம் என எஸ். பரமசிவம், இணை பொதுச் செயலாளர், இபிஎஸ் 95அகில இந்திய ஓய்வூதியர் நலசங்கம் சார்பில் தெரிவித்துக் கொண்டனர்.
India and speaker of many different languages gather here today. All of you have one united demand that the central government must immediately fulfill all the demands of yours. Is it right? Yeah, central government. First first யார் கொடுத்தா? The மன்மோகன் Singh government only issued minimum 1000 for all your EPF pensioners. But the government of BJP only the great big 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 advertisement, spend the more than 900,000 for advertisement, each one get 1000 minimum pension. But after that, the whole problem is closed only. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழகத்துல இருக்க உங்க எல்லாருக்கும், தமிழகத்துல இருந்து வந்திருக்க பல பேர், அதாவது எத்தனை பேர் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது, அத்தனை பேர் வந்திருக்காங்க. உங்களோட எல்லா கோரிக்கையும், நீங்க தான் இந்தியாவின் ஒரு ஆணிவேர். உங்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்தியாவிலுடைய ஒவ்வொரு கம்பெனிஸும். இன்னைக்கு அந்த ஒவ்வொரு கம்பெனியும் கார்பரேட் கிட்ட வித்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது யாரால கொடுத்த உழைப்பு? உங்களால் கொடுத்த உழைப்பு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம். நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டெடிகேஷனா ஒர்க் பண்ணீங்க, டொனேஷனா கேட்கல. நீங்க ஒர்க் பண்ணதுக்கு ஆப்ளிகேட் பண்றீங்க, என்ன பண்ணணுமோ அதை கொடுங்கன்னு கேக்குறீங்க. அது தப்பு கிடையாது இல்லையா? உங்களுடைய உழைப்பு, உங்களால் சேர்க்கப்பட்ட பணம், அன்கிளைம்டு ஃபண்ட் இபிஎஃப்ல மோர் தென் 1 lakh crores இருக்கு. அதுதான் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் இலவசமா மக்களுக்கு கொடுக்கறது. அதை நீங்க முயற்சி பண்ணாதான் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எலெக்ஷன் வரப்போது. எலெக்ஷனை முன்னிறுத்தி உங்களுடைய ஓட்டு 80 லட்சம் ஓட்டு வேணும்னா எங்க கட்சிக்கு எந்த கட்சி மேனிபெஸ்டோல உங்களோட கோரிக்கை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் எங்க ஓட்டுன்றத ஆணித்தரமா நீங்க சொல்லுங்க. அப்பதான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்க கேட்கிற ஒவ்வொரு பணமும் நீங்க உருவாக்கி சேர்த்து வைத்த பணம். ஆகையால உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும். கண்டிப்பாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி உங்களுக்கான குரலை கண்டிப்பா பார்லிமெண்ட்ல கொடுப்பாருன்றது கூறி இத்தகைய வாய்ப்பு வழங்கிய தமிழ்நாட்டில இருந்து என்னோட இபிஎஃப் 95 உடைய தலைவர், இப்போ ஆல் இந்தியா லெவலில் மிகப்பெரிய போஸ்ட் கொடுத்துருக்கீங்க. அப்பா கனகராஜ் அவர்களுக்கு எனது நன்றியையும்